அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி ஆறு வரை அவிட்டம் நட்சத்திரம், பின் சதயம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் தரும் நல்ல நாள். வீட்டிலே உள்ளவர்களுக்கு அவர்கள் என்ன கேட்டார்களோ அந்த பொருள்களை சந்தோஷமாக இன்று நீங்கள் வாங்கி கொடுப்பீர்கள். ஏன்? அதிகமாக பெற்ற லாபத்தால். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே சோர்வு தரும் நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்தது அது நியாயமான எதிர்பார்ப்பு தான், ஒரு தொகை. ஆனால் பெற்றது அதை விட குறைவு. இன்று லாப குறைவு என்று காட்டுவதால் சிறிது சோர்வு வரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள். சற்று கஷ்டமான ஒரு பணி செய்து முடித்து விட்டால் ராஜா, முடிக்கவில்லை என்று சொன்னால் ஆண்டி. முடித்து விட்டீர்கள், ராஜா ஆனீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பட்ட கஷ்டம் கொஞ்சமல்ல. நீங்கள் பட்ட கஷ்டத்திற்காவது கொஞ்சம் லாபம் கிடைத்திருக்கலாம், நல்லது நடந்திருக்கலாம். அதுவும் நடக்கவில்லை. மனதிலே சற்று உற்சாகம் குறைந்து காணப்படுகிறது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சாதனையை நிகழ்த்தி, ஒரு நல்லதை நடத்தி, பலரும் நன்மை பெறும் வகையில் நீங்கள் காரியம் ஆற்றி ஒரு நல்ல புகழினை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளையார் பிடிக்க குரங்காயிற்று என்பார்கள். நல்லது நடக்கும், பெருமை கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்து ஒரு காரியம் செய்ய, மாறாக சற்று அவப்பெயரே கிடைக்கலாம் உங்களுக்கு. அப்படி இருக்கிறது இந்த நாள், கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனை சற்று அதிகமாகும் நாள். புதை மணலில் விழுந்து தப்பிக்க நினைத்து மீண்டும் உள்ளே புகுவது போல் சோதனைக்கு மேல் சோதனை வருவதாக காட்டுவதால் அமைதி தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். என்ன செய்வது என்று தெரியாமல் கையை நீங்கள் பிசைந்து கொண்டு நிற்கும் போது ஒரு பெரிய உதவி நீங்கள் கேட்காமலேயே வந்து உதவினால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் யாரென்றே எனக்கு தெரியாது, எனக்கும் அவருக்கும் எந்த குடுக்கல் வாங்கல் எதுவும் கிடையாது, ஏன் நம்மிடம் இவ்வளவு கோபம் கொள்கிறார் என்ற கேள்விக்கு விடை காண நீங்கள் முயற்சிக்கும் நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் உங்களுக்கு நன்மை, உங்களால் உறவுகளுக்கு நன்மை. இப்படி இன்று முழுவதும் நீங்கள் பார்ப்பது நன்மை, நன்மை, நன்மை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான விஷயங்களில் தலையிடாதீர்கள். நீங்கள் தலையிட மாட்டீர்களா என்று உங்களை கஷ்டப்படுத்த கிரகங்கள் காத்திருக்கின்றன, அகப்பட்டு விடாதீர்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பெறும் நாள். இந்த நாளில் துணிந்து எதுவும் செய்யலாமா என்று கேட்டால் செய்யுங்கள், வெற்றி உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் இப்படி நடக்கும் என்று நினைத்து ஒரு காரியம் செய்ய, அப்படி நடக்காமல் போவதோடு நீங்கள் நடத்திய முறையே உங்களது செயலே தவறு என்ற ஒரு பேச்சு எழும். மிக மிக கவனம் தேவை செயல்களில். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதாரணமாய் வழக்கம் போல் உங்கள் பணிகளை நீங்கள் செய்தீர்கள். அந்த பணிகள் மாபெரும் வெற்றி பெற்ற காரணத்தால் திட்டமிட்டு ஒரு நற்காரியம் செய்தார் என்ற ஒரு நற்பெயர் உங்களுக்கு கிடைக்கும். காலம் மிக மிக நன்றாக இருக்கிறது இன்று. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெறும் நாள் இன்று. பெரிதினும் பெரிது கேளுங்கள், அதுதான் விரும்பியதை பெறலாமே. நல்ல நாள் இந்த நாள், நீங்கள் விரும்பியதை பெறும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களிடம் இருப்பதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் கைவிட்டு போகலாம், பறிக்கப்படலாம், அல்லது கை நழுவி கீழே விழலாம், ஏதோ ஒன்று நடக்கலாம். இது நடக்கக்கூடாது. எனவே இறுக பிடித்து கொள்ளுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலக்கம், சபலம், சந்தேகம் இன்று வேண்டாம். நீங்கள் என்ன செய்தாலும் எப்படி செய்தாலும் வெற்றி கிடைக்கும் என்று காட்டுவதால் தைரியமாக காரியத்தில் இறங்குங்கள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் வைக்கும் உங்கள் பாதம் பள்ளத்தில் வைக்கப் போவதாக காட்டுவதால் அடிமேல் அடியெடுத்து வைத்து மெதுவாக வைத்து மிக மிக எச்சரிக்கையுடன் நடக்க வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு சில இடங்களில் உங்கள் வாக்கு வேத வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு இருக்கிறது. உங்கள் வார்த்தையிலும் சரக்கு இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது பேச்சு கருத்தாளமிக்க முக்கியமான பேச்சு செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் ஆகும் காட்டுகிறது. நீங்கள் தான் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் உயர்வை கடவுளை தவிர வேறு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இன்றைய உங்களது ஒரு உயர்வு உறுதிப்படுத்தப்பட்டது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் முயன்று முயன்று ஏறினாலும் வழுக்கு கட்டை வழுக்கி வழுக்கி விழுகிறீர்கள். சான் ஏறி சான் சறுக்கி, சான் ஏறி சான் சறுக்கி, இப்படியே போகிறது இந்த நாள் முழுவதும். சற்று கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான செலவு ஏற்படும். தேவையற்ற செலவு நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீர்கள். செலவு ஏற்படுவது தவிர்க்க முடியாதது, விட்டு விடுவோம். ஏற்படுத்தி கொள்வது தவிர்க்க முடியும், தவிர்த்து விடுங்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆகும் செலவினை பற்றி கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் இந்த செலவு ஒரு பெரும் வரவுக்கு மூலமாக இருக்கப் போகிறது. நல்ல நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.